முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 1ஆம் தேதிக்கு பிறகு கஜகேசரி ராஜ யோகத்தால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் ஒன்று நடக்க இருக்கிறது. பணமழையும் கொட்ட இருக்கிறது. அதாவது மே 1ஆம் தேதி சந்திரன் கன்னி ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த நிலையில் ரிஷப ராசியில் குரு பகவான் பயணித்து வருகிறார். இதன் காரணமாக சந்திரன் மற்றும் குருவின் அம்சத்தில் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க இருக்கிறது. இதன் காரணமாகவே நீண்ட காலமாகவே நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக நடக்கக்கூடும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக இந்த கஜகேசரி ராஜ யோகத்தால் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதாவது அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, கஜகேசரி ராஜ யோகத்தால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ஷ்டம். நீங்களே கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, நம்ம வாழ்க்கையில இவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இந்த நேரத்துல நல்ல ஒரு பொருள் இன்பம் அனைத்துமே கிடைக்க போகுது. நீண்ட காலமாகவே நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களை, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மகத்தான வெற்றியும் முன்னேற்றத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். தைரியம் 2 மடங்கு அதிகரித்து காணப்படும். தேவையற்ற செலவுகளில் இருந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை உடனான உறவானது வலுவடைய இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில் எப்பொழுது பார்த்தாலும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் பல ரூபத்தில் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக பல பிரச்சனைகளை நீங்க வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க. அதுவும் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அவ்வளவு கஷ்ட நஷ்டம் அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. முக்கியமாக இந்த கஜகேசரி ராஜயோகம் காரணமாக பலவிதமான நன்மைகள், முக்கியமாக உங்களுடைய பண கஷ்டங்கள் கடந்த ஒரு வருடத்துல 2024 முழுக்க நீங்க அவ்வளவு பண கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. இதனால உங்களுடைய சொந்த பந்தம், உறவினர்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில அவ்வளவு பெரிய அசிங்கத்தெல்லாம் பார்த்து வந்திருப்பீங்க. அது எல்லாமே ஒண்ணுமே இல்லாம போக போகுது. அவ்வளவு பெரிய மாற்றம், நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இந்த ராஜ யோகத்தால் உங்களுடைய வேலைகள், ஏதாவது ஒரு வேலையை நீங்க தொடங்கியிருப்பீங்க, அதுல தேவையில்லாத தடைகள் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளியும் வர இருக்கிறது. அடுத்தபடியாக கஜகேசரி ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு இந்த கஜகேசரி ராஜ யோகம் காரணமாக பலவிதமான நல்ல மாற்றங்கள், நல்ல பலன்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அதுவும் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைப்பதால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, கன்னிராசி அன்பர்களை, நீங்கள் ஒரு வேலையை தொட்டாலே போதும், தொடங்கினாலே போதும், அதில் உங்களுக்கு பல மடங்கு வெற்றியானது காத்து கொண்டே இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே வந்து நடக்க போகுது. முக்கியமாக கன்னிராசிக்காரங்களை உங்களுடைய நீண்ட கால கனவு கூட என்று சொல்லலாம். அவை அனைத்துமே வந்து அதாவது நல்லபடியா நடக்க இருக்கிறது. முக்கியமா உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்களுடைய ஒவ்வொரு ஆசைகளும் வந்து நல்லபடியாக நடக்கும். தொழில் ரீதியாக பொறுத்த வரைக்கும் நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே நடக்கக்கூடும். இத்தனை நாட்களாக உங்க சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பல இன்னல்களை நீங்க பல ரூபத்துல வந்து சந்திச்சிருப்பீங்க. அதாவது சில நேரத்துல கூட எதுக்காக இந்த தொழிலை நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னு கூட நினைச்சிருந்திருப்பீங்க. தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. அதாவது முதலீடுகளை நீங்கள் ஏதாவது செய்து இருந்தாலும் கூட அதிலிருந்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபம் வரக்கூடும். முக்கியமாக சிலரிடம் மற்றும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவங்க சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா புதிதாக வந்த உறவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் சற்று அவர்களுடைய விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பல பிரச்சனைகள்ல நீங்க மாட்டிப்பீங்க. முக்கியமா அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் வந்து கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கஜகேசரி ராஜ யோகம் காரணமாக கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு கஜகேசரி ராஜ யோகம் காரணமாக அதாவது வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். வாழ்க்கையில எல்லாருக்குமே முக்கியமான ஒண்ணு என்ன பார்த்தீங்கன்னா அது வந்து மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு அதிகரித்து காணப்படும். அவ்வளவு நன்மைகள் நடக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்குமே நீங்க ஏற்கனவே ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை தான் பார்த்துட்டு வரீங்க. ஆனா இனிமேல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு இரட்டை லாபங்கள் நடக்க இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள், அதாவது எப்படி வருதுன்னே தெரியாது, ஆனா பல ரூபத்துல நன்மைகள் மட்டுமே வந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு நன்மைகளை நீங்க பார்க்க போறீங்க. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் பல புதிய ஆர்டர்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் உங்க கையில வந்து மாட்டும். அவ்வளவு நன்மைகளும் நடக்க இருக்கிறது. நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய உறவுகள், அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கை யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவுகள் மத்தியில் ஏதாவது பிரச்சனைகள் எப்பொழுது பார்த்தாலும் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். அவை அனைத்தும் நீங்கி உங்களுடைய உறவுகள் தற்பொழுது வலுவடைய இருக்கிறது. வாழ்க்கையில் சந்தோஷம் 2 மடங்கு பெருக இருக்கிறது. அதாவது உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி தம்பதிகளுக்கிடையே பிணைப்பு அதிகரிக்கப் போகிறது. அதைவிட முக்கியமாக பல வழிகளிலிருந்து நல்ல செய்திகள் அனைத்தையும் இந்த நேரத்தில் விருச்சிக ராசி அன்பர்களை நீங்கள் பெறக்கூடும். முக்கியமாக அலுவலகத்தில் வேலை செய்யும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய பதவி உயர்வுக்காக நீங்க பல நாட்களாக அதற்கான பல முயற்சிகளை பல ரூபத்துல செஞ்சுட்டு வரீங்க. எப்படியாவது பதவி உயர்வு வேண்டும். ஒரே பதவியிலே பல வருடங்களாக இருக்கிறீங்க. அதனால பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்காக பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு இந்த நேரத்தில் அது அதிர்ஷ்டமாக நடக்க இருக்கிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்க எத்தனை நாடாவே தூங்க முடியாம பண கஷ்டத்தை நினைச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. இந்த கஜகேசரி ராஜ யோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில ஒரு விடிவு காலமே பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க. நம்ம வாழ்க்கையிலே அப்படிலாம் மாற்றம் வந்துச்சு அப்படிங்கிறத. அவ்வளோ பெரிய மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக கஜகேசரி ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அந்த முதல் ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, இரண்டாவது ராசி கன்னி, மூன்றாவது விருச்சிக ராசி. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.